Naimisaranyam என்பது புனிதமான மரங்களால் சூழப்பட்ட வனத்தை குறிக்கும். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் உத்தரப்பிரதேசத்தில் இயற்கை அன்னையின் தோற்றமாக சுயம்பாக நைமிசாரண்யம் தோன்றியது. இது 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இந்த 108 வைணவ திவ்ய தேசங்களில் வனத்தையே தெய்வமாக எண்ணி வழிபடும் முறை இங்கு மட்டும்தான். இந்த வனத்தில் முனிவர்களும் சித்தர்களும் அவதார புருஷர்களும் தங்களை மரவடிவினில் மாற்றிக்கொண்டு பன்னெடுங்காலம் ஆழ்ந்த தவத்தில் இருப்பார்கள். ஆம், இங்கிருந்துதான் வேதவியாசர் மூலமாக மானிடனுக்கு சனாதன தர்மத்தின் பொதுவான வேதம் உண்டாயிற்று. காலப்போக்கில் மனிதன் தன் மனம் போன போக்கில் வழிதவறி போனதால் தன் மன இச்சைகளுக்கு ஏற்றபடி வேதத்தை பல பிரிவுகளாக மதங்களாக பிரித்துக் கொண்டதால் உண்மையான தூய்மையான வேதம் மறைந்து அதனால் அதர்மம் மேலோங்க ஏதுவாயிற்று. அதன் விளைவாக மனிதன் தன் நற்குணங்களை இழந்ததோடு மட்டுமன்றி இயற்கை அன்னையின் கோபத்திற்கு ஆளாகி பல இயற்கை சீற்றங்களை சந்திக்க நேர்கின்றது. இறைவன் மகான்கள் பல ஜீவாத்மாக்கள் மூலமாக பல அரிய வரங்களை அவர்களுக்கு கொடுத்து மானிடனை நல்வழிப்படுத்த முயன்றும் அதுவும் பயனற்று போனது. ஆகையால் தான் பரமாத்மாவே மீண்டும் நேரடியாக பூவுலகில் இயற்கை அம்சத்தில் தோன்றி அங்கிருந்து சனாதன தர்மத்தின் பொதுவான வேதத்தை தருவான். இந்த நிகழ்வானது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு பல யுகங்கள் கடந்த நிலையில் மிகவும் அபூர்வமாக நடக்கும். இவ்வாறு பரமாத்மா இயற்கை அம்சத்தில் தோன்றி இத்தகைய அற்புதங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் ஒரு புண்ணிய பூமியே இந்த கலியுக நைமிசாரண்யமாகும். இந்த புண்ணிய ஸ்தலம் தமிழ்நாட்டில் திருவாரூர் நகருக்கு அருகிலுள்ள சேந்தமங்கலத்தில் அமைந்துள்ளது. தமிழகம் மட்டுமன்றி உலகம் முழுக்க பரவி புகழின் உச்சியை எட்டியுள்ள மகரா கேட்ஸ் என்று அழைக்கப்பட்ட மகரா ஃபேப்ஸ் என்ற நிறுவனத்தின் எதிரே அமைந்துள்ள இந்த இயற்கை சுயம்பு வனமே கலியுக நைமிசாரண்யமாகும். இந்த புண்ணிய வனத்தை பற்றி மகரா ஃபேப்ஸின் நிறுவனருக்கு ஏற்பட்ட ஆழ்ந்த அனுபவங்கள், கிடைத்த அபூர்வ காட்சிகள், சாட்சிகள், செய்திகள் இங்கு சுயம்பாக தோன்றிக் கொண்டிருக்கின்ற தெய்வாம்சம் பொருந்திய அபூர்வ மரங்கள், செடிகள், மூலிகைகள், இங்கு ஒற்றுமையாய் ஒரே இடத்தில் வாழும் பாம்புகள், கீரிகள், கருடன்கள், இவற்றையெல்லாம் நாம் உற்று நோக்கினால் இந்த புண்ணிய பூமியே கலியுக நைமிசாரண்யமாய் விளங்கி சனாதன தர்மத்தை வெளிப்படுத்துகிறது என்பது நமக்கு தெள்ளத் தெளிவாய் விளங்கும். இங்கு சுயம்புவாக தோன்றிய மரங்கள் பல. இங்கு நாம வடிவத்தில் வெளிப்பட்டுள்ள நல்லத்தி மரம் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றது. இந்த மரம் மகாவிஷ்ணுவின் அம்சத்தை வெளிப்படுத்தி நிற்கின்றது. சங்கு சக்கர வடிவம் தன்னை தன்னுள் கொண்டும் விளங்குகிறது இம்மரம். இதற்கு சற்றே அருகில் கல்யாண முருங்கை என்று அழைக்கப்படும் முருக்கன் மரம் மூன்று முக வடிவம் தாங்கி சுயம்புவாக தோன்றி நிற்கின்றது. இது பிரம்மாவின் அம்சமாக வெளிப்பட்டு நிற்கின்றது. இதற்கு சற்றே அருகில் வேப்ப மரம் சுயம்புவாக தோன்றி திரிசூல வடிவம் தாங்கி நிற்கின்றது. மேலும் வேப்ப மரமும் அரச மரமும் இணைந்து விழுதுகள் தோன்றிய சிவசக்தி வடிவமும் இங்கு வெளிப்பட்டு நிற்பது நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. மிகவும் அற்புதமான ஒரு தென்னை மரம் நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. இங்கு இந்த தென்னை மரத்தின் அடிபாகத்தை சுற்றி 11 வேப்ப மரங்கள் சுயம்புவாக தோன்றி ருத்ரர் வடிவம் தாங்கி நிற்பதுதான் வியப்பாகும் இங்கு. அது மட்டுமன்றி இங்கு தோன்றியுள்ள சஞ்சீவி மலை, நாகப்புற்று, செடிகள், மரங்கள் வடிவில் நவக்கிரகங்களின் சுயம்பு வெளிப்பாடு, அதாவது நல்லத்தி, அரசமரம், புரசை மரம், நாயுருவி, அருகம்புல், தர்ப்பைப்புல் போன்ற நவக்கிரக அம்சங்களை வெளிப்படுத்தி நிற்கின்ற அபூர்வ மரங்கள். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது எல்லா சித்தர்களும் கடவுளர்களும் இங்கு வாசம் செய்வது உறுதியாகும். மேலும் வில்வ மரம், மகிழ மரம், நாவல் மரம், தூதுவளை செடி, விருச்சிப்பூ என இவை அனைத்தும் சுயம்புவாக தோன்றி நிற்கின்றன இந்த கலியுக நைமிசாரண்யம் என்ற சுயம்பு வனத்தில். மற்றும் தென்னிந்தியாவிலேயே முதன் முதலாக ஸ்ரீ கல்லாஜி, ஸ்ரீ காத்ரோஜி, ஸ்ரீ ஆதிசக்தி பீடம் பிரதிஷ்டை செய்த தத்தாத்திரேயரின் திருவுருவம் மற்றும் திருப்பாதங்களையும் இங்கு காணலாம். தத்தாத்திரேயர் என்பவர் ஆதிகுரு ஆவார். மும்மூர்த்திகளின் அம்சமாக தோன்றியவர் இவர். சனாதன தர்மத்தை மீண்டும் இப்பூவுலகில் உயிர்ப்பிக்க இங்கு தோன்றியிருக்கின்றார் இந்த தத்தாத்திரேயர். மற்றும் இந்த கலியுக நைமிசாரண்யத்தில் ஒரே தடாகத்தில் தோன்றியுள்ள தாமரை மலரும் செங்கழுநீர் மலரும் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றது. மேலும் சுயம்புவாக தோன்றி அற்புதமான அமைப்பில் இருக்கும் துளசி செடிகள் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றன இங்கு.
பட்டாபிஷேக கோல வடிவமாகிய மண்டியிட்ட கோலத்தில் ஸ்ரீ கோடி ஆஞ்சநேயர் இந்த நைமிசாரண்யத்தில் அமைந்து அனைவருக்கும் அருள்பாலிக்கின்றார். ஆதிசேஷ வடிவமாக ஸ்ரீ நாகஜோதி அம்மன் இங்கு எழுந்தருளியிருக்கின்றார். பூலோகத்தில் துளசிக்கு கோயில் நேரெதிரே காங்கிரீட் மேடையில் அத்தியும் துளசியும் அமைந்துள்ளன. இங்கு சுயம்பு வேப்ப மரத்தில் சிவன் அம்சமாக துர்வாச முனிவர் திரிசூல வடிவிலும், சுயம்பு முருக்க மரத்தில் சந்திரன் அம்சமாக பிரம்மதேவன் மூன்று முக வடிவிலும், சுயம்பு நல்லத்தி மரத்தில் விஷ்ணு அம்சமாக தத்தாத்திரேயரும் வெளிப்பட்டு நிற்பது மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயமாகும். மேலும் முனிவர்களும் சித்தர்களும் பல்வேறுபட்ட புனித மரங்களில் மானிடன் நினைத்து பார்க்க முடியாத இடங்களில் தோன்றியுள்ளார் இங்கு. ஆம், எவ்வாறு வேதவியாசர் நைமிசாரண்யத்தில் தவமிருந்து வேதத்தை நமக்கு வகுத்துக் கொடுத்தது உண்மையானதோ, அதே போன்று கலியுக நைமிசாரண்யத்தில் இருந்து நமக்கு மீண்டும் உண்மையான புனிதமான வேதத்தை இறைவன் நமக்கு தருவான். அந்த புண்ணிய பூமியே இந்த Kaliyuga Naimisaranyam. ஓம் திராம் தத்தாத்ரே நமக. ஓம் திராம் தத்தாத்ரே நமக. ஓம் திராம் தத்தாத்ரே நமக.